சுறால பண்ண விஷயத்தெல்லாம் திருப்பி கொண்டாந்து ஷார்க்கு கூட வந்து அக்வாமேன் மாதிரி பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில. ஏன்னா வந்து கோட்டில் கமர்ஷியலாக கொடுத்த விஷயங்களே வந்து இங்கே கலாச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இதே என் தலைவன் சுறால செஞ்சால் மட்டும் அடிக்க வரீங்க. ஒரு அணிலாக நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கேன். மெட்ராஸ் கலையரசன் இருக்காரு. ஓகே, இந்த படத்துலயாச்சும் புதுமையான ஒரு ரோல் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வழக்கமாக மற்ற படங்கள் என்ன ஒரு ரோல் பண்ணுவாரோ, என்ன ரோல்னா இருப்பார், கடைசியில் செத்து போயிடுவார், அவ்வளோதான். வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா devara trailer. ஏன்னா வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. என்னடா அப்போ பண்ணாமல் இப்போ பண்ணுறீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து நான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ஒரு கதை வந்து தோணுச்சு. பட் வந்து இதுவாக இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் பார்க்கும்போது எனக்கு வேறு எந்த டிஃப்ரென்ஸும் தெரில. பட் இதுவாக தான் கதையாக இருக்கும் அப்படின்ட்டு யூகிக்கிற அளவுக்கு தான் அந்த ட்ரெய்லர் வந்து இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் வந்து இதுதான் கதைன்னு எனக்கு தோணுதை நான் வந்து சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படின்றத வந்து பாருங்க. devara trailer பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, அப்பா பையன் அப்படின்ற ஒரு ரெண்டு கெட்டப் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் சைஃப் அலிகான் நம்ம அப்பா தேவாரா அப்படின்னு வரக்கூடிய நம்ம ஜூனியர் என்டிஆர் கூட ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. பட் ஏதோ ஒரு துரோகம் நடக்குது, அங்கே நம்ம தேவாரா வந்து கொல்லப்படுறாருன்ற மாதிரி ஒரு சீனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் பையன் வளர்றாரு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம சைஃப் அலிகான் வில்லனாக இருப்பார். நம்ம சைஃப் அலிகான் அதுக்கப்புறம் வந்து இந்த கிராமத்தை ஆட்சி பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிய வருது. அப்புறம் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, பையன் வந்து கோழையாவே வளர்றான், அவனுக்கு வந்து அப்போ அவங்க அப்பா பண்ணதெல்லாம் வச்சு நம்ம அப்படி இருந்துடக்கூடாதுன்னு நினப்புல ஒரு விஷயம் பண்றான் அப்படின்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல ஒரு போட்டி மாதிரி ஒன்று நடத்துறாங்க. அதாவது அந்த மலைக்கு கீழே ஒரு மைதானம் மாதிரி செட் பண்ணி அடிச்சுக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுல யார் வீரர்னு தேர்ந்தெடுப்பாங்க போல. அந்த மாதிரியான ஃபைட்டுக்கெல்லாம் வந்து நம்ம பையன் என்டிஆர் இருக்கார் இல்லையா, பையன் தேவாரா, அவரை வந்து இந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் போகும்போது ஐயோ நம்மளை கொண்டு போடுவாங்க சாமி நாளாம் போல அப்படின்ற மாதிரி ஒரு பயந்த சுபாவம் உள்ள கேரக்டர் மாதிரி காட்டுறாங்க. இப்படி இந்த கதையோட இந்த ட்ரெய்லர் வந்து நகருது. இந்த கதை மாதிரியே பல படங்கள் வந்து இங்கே தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி வாட்டி எடுத்த ஒரு கதை தான். பட்டு இவங்க மேக்கிங்காக நிறையா விஷயங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி இருக்குது. ஆரம்பத்தோட ட்ரெய்லர் ஸ்டார்டிங்லேயே நம்ம பிரகாஷ் ராஜோட வாய்ஸ் ஓவர்லேருந்து ஆரம்பிக்குது. நம்ம கேஜிஎஃப்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு வாய்ஸ் ஓவர். இந்த மாதிரி இந்த கிராமத்தை பற்றி தெரியுமா, அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பயம்னா என்னன்னே தெரியாது, வீரத்தை மட்டுமே வச்சு வாழக்கூடிய மக்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பயம் வந்து சூழுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் யாரும் பிருத்திவிராஜ் வாய்ஸ் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னொரு வாய்ஸ் வந்து கேட்கும். அவர் வந்து கேட்குறாரு, யாரு சாமி அவர் அப்படின்னு கேட்கும்போது இது வந்து ஒரு நீண்ட கால கதை, எங்கள் தேவாரா கதைன்னு சொல்லிட்டு என்டிஆருக்கு ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க. அவரும் ஏதோ ஒரு ரெண்டு ஆயுதம் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறாரு. ஒன்று இந்த வளைஞ்ச கத்தி மாதிரி ஒரு சின்ன கத்தி, இன்னொன்று நல்லா நீட்ட கத்தி வச்சுட்டு அதில் தான் எல்லாத்தையும் போட்டு தள்ளுறாரு. அவர் தான் அந்த ஊருக்கே ஒரு காப்பாளன் மாதிரியான விஷயங்கள் வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சைஃப் அலிகான் ஏதோ பண்ணி போட்டு தள்ளிடுறாரு போல. ட்ரெய்லரில் சுவாரஸ்யமான கதைகளை வச்சிருக்கிறாங்க. இதில் எதுவும் சஸ்பென்ஸாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு எதுக்கு பார்ட் டூ அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுலேயே முழு கதையை சொல்லிட்டாங்க. பார்ட் டூக்கு என்ன மாதிரியான லீடு தர போகிறாங்கன்னு தெரில. பட் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஜான்வி கபூர் அவங்க வந்து எப்படா காணமேன்னு தேடிட்டு இருக்கும்போது ட்ரெய்லர் முடியறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வராங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஒரு ப்ரெசன்ஸை கொடுத்து இந்த மாதிரி நம்ம ஜூனியர் தேவாரா இருக்கார்ல, அதாவது இந்த பையன் தேவாரா வரக்கூடிய அவருக்கு வந்து ஜோடியாக இருக்கிற மாதிரியான சீன்ஸ் தான் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு லவ் பொசிஷன் எப்படி நம்ம புஷ்பாவில் பார்த்துருப்போமோ அதே மாதிரியான கெட்டப்புகளை கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு மக்களாகவே அப்படியே காட்டுறாங்க ஜான்வி கபூரையும். அதுக்கப்புறம் நம்ம மெட்ராஸ் கலையரசன் இருக்காரு. ஓகே, இந்த படத்துலயாச்சும் புதுமையான ஒரு ரோல் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வழக்கமாக மற்ற படங்கள்ல என்ன ஒரு ரோல் பண்ணுவாரோ, என்ன ரோல்னா இருப்பார், கடைசியில் செத்து போயிடுவார், அவ்வளோதான். அதே மாதிரியான சீன்ஸ் தான் இதுலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல் ரெண்டு மூணு ஷாட்டில் டக்கு டக்குன்னு கத்தியெல்லாம் எடுத்து சுற்றுறாரு, வெட்டுறாரு. கடைசியில் பார்த்தா அதே ட்ரெய்லர்லேயே அதை உடச்சு விட்றாங்க சஸ்பென்ஸை. கடைசியில் பார்த்தா செத்து கிடக்குறாரு. கலையரசனை இப்படி தான் யூஸ் பண்ண முடியும்னு யாரும் முடிவு பண்ணீங்கன்னு தெரில. இந்த மாதிரியான ரோல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வாலி மாதிரியான படங்களும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவர் பெரிய படங்களை கிடக்கிற வாய்ப்பெல்லாம் வந்து சாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. அது லேட்டராக நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்தடுத்த படங்கள்ல அவர் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்படி பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு ட்ரெய்லரில் இன்னொரு ஹை மூமெண்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்தோட மியூசிக் இருக்குது. தேவாரா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ வரைக்குமே வந்து பயங்கரமாக ஒரு தீமாக ஆல் ஓவர் இந்தியா கேட்டுட்டு இருக்கோம்னா அது வந்து தேவாரா மியூசிக் அப்படின்னு சொல்லலாம். அதிக கான்செப்ட்லேயுமே அது பாடிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சுட்டமல்லே சுட்டேஸ்தானே, சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறான்னு தெரில, எனக்கு தெலுங்குனால தெரில. தமிழில் நான் எந்த பாட்டுமே கேட்கல. தேவாரா பாட்டு மட்டும் தமிழில் கேட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது தெலுங்குலையும் நல்லா இருக்குது, தமிழ்லையும் நல்லா இருக்குது. அப்புறம் அந்த சுட்டமல்லி சுட்டேஸ்தானே நான் தமிழில் கேட்கல, தெலுங்குல கேட்டால் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் சிங்கிள் ஒன்று வந்துச்சு, அதுவுமே வந்து பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக டான்ஸ் ஆடி இருக்காங்க ஜான்வி கபூரும் என்டிஆரும். இப்படி பாடல்களில் வந்து அவர் ஹிட் கொடுத்துட்டாரு. பட் ட்ரெய்லரில் தீமாக ஒன்று போட்டிருக்கிறாரு, அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ட்ரெய்லருக்குன்னே மெனக்கெட்டு அதுக்கேற்ற மாதிரியான தீம்லாம் வந்து போட்டிருக்கிறாரு. நம்ம அப்பா தேவாரா வரக்கூடிய ஒரு என்டிஆருக்கும் அதுக்கப்புறம் மகனா வரக்கூடிய என்டிஆர் அவருக்குமே வந்து ரெண்டு டிஃப்ரெண்டான மியூசிக் வந்து ட்ரெய்லரில் போட்டிருக்கிறாரு. ஆனால் இப்பயுமே வந்து சோசியல் மீடியாவில் என்ன வர விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னா தேவாரா பாடல்களுமே வந்து எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இதுலுமே அவர் வந்து ஏதோ காப்பி அடிச்சு போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. என்னடா கோட்டில் தான் ஒரு ஒரு மியூசிக் வந்து போட்டால் அதுவும் பிடிக்கல, எங்களுக்கு அனிருத் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் கேட்டுட்டு இருக்கிறீங்க. சரி, அனிருத் போடுறதை கேளுங்கன்னா அங்கேயும் வந்து இல்லை எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வேற மாதிரியான வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. பட் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான மியூசிக் வேணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா, இல்லை அவங்க போடுறது பிடிக்கலையா அப்படின்றது ஒரு விஷயம் தெரியல. ஆடியன்ஸோட மனநிலையும் எப்படி இருக்கு அப்படின்னு தெரியல. கடைசியில் அந்த பாட்டையே தான் நீங்கள் வைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்படி கோட் பிடிக்கலன்னு சொன்னீங்களோ அதையே வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அனிருத் பாட்டு பிடிக்கலன்னு சொன்னாலுமே அதையுமே வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிங்க. அது போக போக தான் செட் ஆகும். ஏஆர் ரஹ்மான் போட்டாலுமே இங்கே வந்து பல குறைகள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. எந்த டைம்ல எப்படி தீரும் அப்படின்றது தெரியல. அது போக போக தான் சரியாகும். சரி ரைட்டு, மியூசிக்கை விடுவோம். அதுக்கப்புறம் வந்து பிரகாஷ் ராஜோட வாய்ஸ் மட்டும் கேட்குது, எங்கடா அவர் அப்படின்னு கேட்கும்போது கடைசியில் வராரு ஒரு ஷாட்டில். ஆள் நல்லா அந்த பொன்னியின் செல்வனில் இருந்த மாதிரி வெள்ளை தாடி வெள்ளை முடியெல்லாம் வச்சுட்டு ஒரு பக்கம் ஓடி வராரு. ஏதோ ஊர் தலைவராக இருப்பார் போல அந்த கதையில். எனக்கு ட்ரெய்லரில் பார்த்த குறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டு போட்டு எடுத்த மாதிரி அங்கங்கே அட்டட்டையாக தெரியுது. ஏன்னா ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் என்டிஆரோட ஃபேம் வந்து அதிகமாக இருக்குது, உலக அளவுக்கு அவருக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அதிக பட்ஜெட்டில் போட்டு அடுத்து Devara ஒரு படம் பண்ணுறீங்க, அதுவும் பார்ட் ஒன் பார்ட் டூலாம் எடுக்கிறீங்க அப்படின்ற போது அதிக செலவு செய்கிறீங்க, அதுக்கு ஏன் போட்டு ஃபுல்லாக அட்டட்டையாக செட்டு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து குவாலிட்டியாக நல்லா இருக்குது, மேக்கிங்காக கேமரா ஒர்க்லாம் பயங்கரமாக இருக்குது, அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரியுது. பட் ஆர்ட் ஒர்க்காக பெருசாக இல்லையோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதிகமாக க்ரீன் மெட்லையும் இதுலையும் போட்டு எடுத்துருக்குறாங்க, அதுவும் சரியாக இதாகலை. அதுக்கப்புறம் வந்து சுறால பண்ண விஷயத்தெல்லாம் திருப்பி கொண்டாந்து ஷார்க்கு கூட வந்து அக்வாமேன் மாதிரி பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில. ஏன்னா வந்து கோட்டில் கமர்ஷியலாக கொடுத்த விஷயங்களே வந்து இங்கே கலாய்ச்சிட்டு இருக்கிறீங்க. அப்போ வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்க அப்படின்றது தெரில. சுறால பயணம் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து பல சாதனைகளை ஹீரோ செய்கிறதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்கிறீங்க அப்படின்றது தெரில. ஏன்னா இங்கே கமர்ஷியல் படங்கள் வருது, கமர்ஷியல் படங்கள்லையுமே தமிழில் கொஞ்சம் லாஜிக் வச்சு சில விஷயங்கள் இல்லாஜிக்கலாக இருந்தாலுமே வந்து இங்கே வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏ என்னடா என்னடா வச்சு வச்சிருக்கா அப்படின்ட்டு. பட் அங்கே என்னமோ சுறால பயணம் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து கடலுக்குள்ளேயே ஒரு ஒரு மணி நேரம் குடியிருக்கிறது, இந்த மாதிரியான அதிக இல்லாஜிக்கலான விஷயம்லாம் இருக்குது. அதை உலக தரத்துக்கு எடுத்துகிட்டு போறீங்க, இங்கே பாருங்க எப்படி எடுத்திருக்காங்க, மேக்கிங் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே என் தலைவன் சுறால செஞ்சால் மட்டும் அடிக்க வரீங்க. ஒரு அணிலாக நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கேன். இப்படி ட்ரெய்லரில் பிடிச்ச விஷயங்களும் இருந்துச்சு, பிடிக்காத விஷயங்களும் நிறையா இருந்துச்சு. என்னோட ஒப்பீனியன் ட்ரெய்லரை பார்க்கும்போது தான் இதுவாக தான் கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் யூகிக்க முடியுது. நீங்கள் இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்கள் என்ன மாதிரியான கதைன்னு யோசிச்சிங்க? இல்லை இந்த படத்துக்கு part two one part two தேவையா? என்டிஆரோட நடிப்பு எப்படி இருந்துச்சு? ட்ரெய்லர்லேயே எனக்கு சில விஷயங்கள்லாம் நோட் பண்ணோம். உங்களுக்கு அதில் எப்படி தெரியுது? ஏன்னா வந்து ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் வருது அப்படின்ற போது அதுக்கான எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும். இந்த ட்ரெய்லர் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணிச்சா இல்லையான்றது வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே மாதிரியான சுவாரஸ்யமான கண்டென்ட்ல உங்களை கூடிய சீக்கிரத்தில் வந்து சந்திக்கிறேன். அன்டில் தான் கொடுத்து விடைபெறேன். Okay, tata, bye bye.